2025 IPLக்கான மெகா ஆக்ஷனுக்கான புதிய அப்டேட் தற்பொழுது BCCI வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, ஒரு டீமுக்கு 6 பேரை தக்க வச்சுக்கலாம், 4 பேர் இந்திய வீரர்கள், 2 பேர் ஃபாரின் வீரர்கள் வந்து தக்க வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தான் வந்து IPL நிர்வாக அணிகள் எல்லாருமே வந்து கோரிக்கை வச்சுருந்தாங்க BCCI கிட்ட. இப்படி ஒரு சொன்னதுனால ஸோ நிறைய பேர் கிட்டத்தட்ட 6 பேர் பழைய பிளேயர்ஸே வந்து டீமில் தக்க வச்சுக்கலாம். அப்படி கண்டிப்பாக இந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் முக்கிய 6 வீரர்கள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ருதுராஜ் கெய்க்வாட் இருப்பார், ரவீந்திர ஜடேஜா இருப்பார், அதுக்கப்புறம் சிவம் தூபி முக்கியமான புள்ளியாக அவர் வந்து கருதப்படுறாரு, அவர் இருப்பார். அடுத்தது நம்ம தலை தோனி, அதுக்கப்புறம் மதிசா பத்திரனா, டெவான் கான்வே, இவங்க 6 பேர் தாங்க சென்னையில் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக கூட சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 பேர் தான் தக்க வச்சாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான 6 பேரை வந்து நம்ம டீமில் வந்து செட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இருக்கிற 5 பேரை மட்டும் தான் நம்ம டீமில் செட் பண்ணணும். அதுக்கான ஏலத்தை மட்டும் தான் நம்ம மெகா ஆக்ஷனில் வந்து நம்ம போக போகிறோம். ஸோ அதுக்கான எல்லா வேலைகளுமே CSK பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரிஷப் பண்ட்டும் சென்னை சூப்பர் கிங்ஸ் பக்கம் வரதா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி வந்தார்னா அடுத்த கட்டமாக தோனியுடைய பொசிஷனில் வந்து ரிஷப் பண்ட்டுக்கு தான் இருக்க போகுது. பட் இருந்தாலுமே கேப்டன்சியில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ருத்ராஜ் கெய்க்வாட் தான் கேப்டனாக செயல்பட போகிறாரு. பட் இருந்தாலுமே இந்த IPL அப்டேட்டில் வந்து எல்லா அணிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த 6 பேர் ரிட்டர்னேஷன்ன்றது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். எல்லா அணி வீர தலைமைகளும் இதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ கூடிய விரைவில் IPL auction வந்து எப்போ நடைபெற போகிறதுன்ற ஒரு முழு அறிவிப்பை BCCI வெளியிட போகுது. ஸோ இனிமே வரக்கூடிய இந்த IPL 2025க்கான விறுவிறுப்பான கட்டத்தில் கண்டிப்பாக மெகா ஆக்ஷன் வந்து வேறு லெவலில் இருக்க போகுது. ஏன்னா நிறைய பிளேயர்ஸ் வந்து ஆக்ஷனுக்கு வர போகிறாங்க. இதில் யார் யார் எந்தெந்த டீமுக்கு போக போகிறாங்க, எந்தெந்த டீம் எப்படி வந்து லெவன்ஸ் செட் பண்ண போகிறாங்க, ஸோ அந்த 25 பேர் ஸ்குவாடை வந்து எப்படி எந்த மாதிரியான வந்து கையாள போகிறாங்க என்பது தான் இங்கே அடுத்த கட்ட ஒரு முயற்சியாக இருக்க போகுது. ஆனால் சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் ரிஷப் பண்ட் அவர்கள் கண்டிப்பாக சென்னை சூப்பர் கிங்ஸில் இணைய போகிறாரு. அவர் இணைஞ்சார்னா மிகப்பெரிய ஒரு பலமாக சென்னை சூப்பர் கிங்ஸ் இருக்க போகுது. ஏன்னா டெல்லி அவர்களை வந்து வெளியே விட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இந்த 6 ரிட்டர்னேஷன்லன்றதுனால ஒருவேளை ரிஷப் பண்ட் வந்து மேபி தக்க வைக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கலாம். ரோஹித் சர்மாவும் வெளியே வர போகிறதா சொல்லியிருக்காரு. அவரையும் தக்க வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக இந்த ஆக்ஷனில் களை கட்ட போகுது. நிறைய பேர் வந்து நிறைய டீமுக்கு வந்து மாறி மாறி போக போகிறாங்க. ஸோ மேக்ஸ்வெல்லும் RCBயிலிருந்து வேறு டீமுக்கு போக போகிறாரு. ஒருவேளை டியூப்ளேசஸ் அவர்களை வந்து RCB வெளியே விட்டாங்க அப்படின்பது ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா CSK வந்து அவரை வந்து டார்கெட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பல டைம் CSKக்கு தான் ஆடியிருக்காரு. CSK ஆடும்போதெல்லாம் அவருடைய பங்களிப்பு வேறு லெவலில் இருந்திருக்குங்க. அவர் ஒரு முக்கியமான கீ பேட்ஸ்மேன் கூட சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு தரமான பிளேயர். இப்போ நடந்த இதில் கூட வந்து அவர் வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார். ஸோ கண்டிப்பாக CSK வந்து அவரை எடுப்பதற்கு நிறைய முயற்சிகளை வந்து பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கை. ஆனால் இந்த டைம் இந்த 2025 IPLக்காக இந்த ஆக்ஷனில் வந்து கண்டிப்பாக அனல் பறக்க போகுது. அந்த எந்த மாற்றம் இல்லை. முன்ன வருஷம் நடந்த ஆக்ஷனில் வந்து மிச்சல் ஸ்டாக் வந்து 24 கோடிக்கு போயிருந்தார். இந்த டைம் அதை விட தாண்டறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ நம்ம ஆக்ஷனில் பார்ப்போம் எந்த மாதிரியான இருக்குது. அதுக்கு இல்லாமல் அடுத்தடுத்து எந்தெந்த டீம் எத்தனை எத்தனை பிளேயர் வந்து ரிட்டர்னேஷன் பண்ணுறாங்க அப்படின்றத முழு தகவலையும் நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய அப்டேட்கள் வரப்போகுது மக்களே. ஸோ நன்றி, வணக்கம்.